Franklin ஒரு டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆசையா ரொம்ப நாளா பாத்தீங்கன்னா வளர்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு நம்ம பிரான்க்ளினுக்கு பாத்தீங்கன்னா போன் வருது. போன் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கு. பிரான்க்ளின் வேகமா பாத்தீங்கன்னா வீட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கான். பிரான்க்ளின் வீட்டுக்குள்ள போன அந்த சமயத்துல யாரோ ஒருத்தன் பிரான்க்ளின் வீட்டுக்கு வெளியில பாத்தீங்கன்னா டிராக்டர் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா பிரான்க்ளின் வீட்டை நோக்கி பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். அந்த டிராக்டரை வேகமா எடுத்துக்கிட்டு பிரான்க்ளின் வளர்த்துக்கிட்டு இருக்க டாகுகிட்டையும் குதிரைக்கிட்டையும் பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். டிராக்டரை நிறுத்திட்டு கிருட்டு கிருட்டுன்னு கீழே இறங்கி பிரான்க்ளின் டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா குண்டு கட்டை தூக்கி டிராக்டரோட டிப்பர்ல பாத்தீங்கன்னா ஏத்திடுறான். கிருட்டு கிருட்டுன்னு வேகமா பாத்தீங்கன்னா டிராக்டருக்குள்ள ஏறி டிராக்டர் எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நம்ம பிரான்க்ளினோட டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா கடத்திக்கிட்டு போயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பிரான்க்ளின் வீட்டுல இருந்து வெளியே வந்து பாக்குறான். அப்போ அவனுடைய குதிரையும் டாகையும் பாத்தீங்கன்னா காணும். பிரான்க்ளின் வேகமா ஓடி போய் பாக்குறான். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவனுடைய டாகும் குதிரையும் பாத்தீங்கன்னா இல்ல. இப்ப பிரான்க்ளின் பாத்தீங்கன்னா குழம்பி போய் மனசு உடைஞ்சு போய் பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல வீட்டுல இருந்து வெளியே ஓடிந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்க மக்கள்கிட்ட பாத்தீங்கன்னா விசாரிக்கிறான். மேடம் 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 ஒரு ஹெல்ப் மேடம், என்னோட டாகு குதிரை எங்க எங்கேயாவது போறது நீங்க பாத்தீங்களா மேடம்? ஆமா, உன் டாகையும் குதிரையும் பாக்குறது எனக்கு வேலை. அதுக்காக தானே என் வீட்டுல என்ன பெத்து போட்டுருக்காங்க. Madam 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 please madam, எங்கேயாவது பாத்தீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மேடம். டேய், யாரா அவன் வேற காலைல காமெடி பண்ணிட்டு இருக்கான்? நாயை பாத்தியா, பூனையை பாத்தியா, டைனோசரை பாத்தியான்ட்டு. என் பாய் ஃப்ரெண்டு அங்க காபி ஷாப்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நான் சீக்கிரம் போனா வழி விடுறா. Madam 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 please madam. போடா டேய் போ, தெருவுல போய் ஏதோ சுருநாயை புடிச்சு வாழ. வந்துட்டான் பூனையை காணோம் யானையை காணோன்ட்டு. அந்த லேடி நம்ம பிரான்க்ளினை அசிங்கப்படுத்திட்டு அவமானப்படுத்திட்டு பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம பிரான்க்ளினோட குதிரையும் டாகியும் பாத்தீங்கன்னா கடத்திக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். ப்ரோ, இங்க எங்கேயாவது ஒரு டாகும் குதிரையும் போறது எங்கேயாவது பாத்தீங்களா ப்ரோ? கொஞ்சம் தெரிஞ்சா சொல்லுங்க ப்ரோ.
ஏய், யாரா நீ? கார்ல வந்து குறுக்கல நிக்கிறா, அடிச்சு தூக்கிறதுன்னு அஞ்சு பைசா தெரிஞ்சிருக்க மாட்டே நீ.
ப்ரோ ப்ரோ கோச்சிக்காதீங்க ப்ரோ, நான் ரொம்ப ஆசையா வளர்த்தது ப்ரோ. இவ்வளவு நேரம் வீட்டில தான் ப்ரோ இருந்துச்சு. திடீர்னு வெளியே வந்து பார்க்கும்போது ரெண்டுமே இல்லை ப்ரோ. ப்ளீஸ் ப்ரோ, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ப்ரோ, வழியில எங்கேயாவது பாத்தீங்களான்ட்டு.
ஏய் தம்பி தம்பி தம்பி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஒரு குதிரையும் ஒரு டாகியுமா சொல்ற?
சார் சார் ஆமா சார் ஆமா சார், நீங்க எங்கேயாவது பாத்தீங்களா சார்? எங்க சார் பாத்தீங்க? சீக்கிரம் சொல்லுங்க சார்.
ஓ, அந்த குதிரையும் அந்த டாகியும் பத்தி சொல்லிட்டு இருக்கியா? அந்த டாகையும் குதிரையும் தான் நான் எங்கேயுமே பார்க்கலையேப்பா. எனக்கு ஆபீஸ் போற டைம் ஆச்சு, கொஞ்சம் வெளியிட்ட நான் போயிருவேன், இல்ல அடிச்சு தூக்கி போட்டு போயிருவேன். எப்படி வசதி?
பிரான்க்ளினை அந்த காருக்காரனும் பாத்தீங்கன்னா அசிங்கப்படுத்துறான். பிரான்க்ளின் அங்கிருந்து பாத்தீங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட விசாரிக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா போயிடுறான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரான்க்ளின் வீட்டுல இருந்து கடத்திட்டு வந்த டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா அவன் ஸ்ட்ரைட்டா பாத்தீங்கன்னா இந்தியன் ரயில்வே ட்ராக் நோக்கி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல அந்த டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்குக்கு பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கான். அந்த கிட்னாப்பர் பாத்தீங்கன்னா கிட்ட கிட்டன்னு டிராக்டர்ல இருந்து கீழே இறங்கி பிராங்க்லின் வீட்டுல இருந்து கடத்தின டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா குண்டு கட்டா அந்த டிராக்டரோட டிப்பர்ல இருந்து கீழே இறக்கி ரயில்வே ட்ராக்ல பாத்தீங்கன்னா கட்டி போட்டுடுறான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா இன்னொருத்தர் பாத்தீங்கன்னா விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். சார் சார் ஒரு குதிரையும் டாகையும் இங்க எங்கேயாவது போறத பாத்தீங்களா சார்?
ஏன்னா கோட்டிக்கிற பிள்ளை, யார் நீ? நானே வயிற்று வலி தாங்க முடியாம பாத்ரூம் போறதுக்கு பாத்ரூம் தேடி நாயுமே ரெண்டு தடவை சுத்தி அலைஞ்சிக்கிட்டு இருக்க. நீ வேற குறுக்கள் வந்துட்டு நாயை காணும் குதிரை காணும் வெறுப்பேத்திட்டு இருக்க. தள்ளுறா அங்கிட்டு.
Sir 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 please sir, இங்க எங்கேயாவது பாத்தீங்களான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க சார்.
எல்லாம் கோட்டிக்கிற பிள்ளை, நீ இப்படியே பேசிட்டு இருந்தா கக்கூஸ் இங்கேயே போயிருவேன். இங்க நின்று கோலர் கொடுக்காம வழி விடுறா சீக்கிரம். பேண்ட் நாரி போச்சுன்னா என் பொண்டாட்டி என்ன செருப்பு அடிப்பா.
இன்னொரு பக்கம் அந்த கிட்னாப்பர் பாத்தீங்கன்னா பிராங்க்லினோட குதிரையும் டாகையும் பாத்தீங்கன்னா ரயில்வே ட்ராக்ல கட்டி போட்டுட்டு கிருட்டு கிட்டுன்னு பாத்தீங்கன்னா டிராக்டர்ல ஏறி டிராக்டரை எடுத்துக்கிட்டு பாத்தீங்கன்னா கிளம்பிடுறான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா ஒரு காரை எடுத்துக்கிட்டு சிட்டிக்குள்ள போய் பாத்தீங்கன்னா அவனுடைய டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். பிராங்க்லின் பாத்தீங்கன்னா பல சிட்டில போய் தேடி பார்த்துக்கிட்டு இருக்கான். எந்த சிட்டிலும் பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லினோட டாகும் குதிரையும் பாத்தீங்கன்னா இல்ல. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா தேடி தேடி பாத்தீங்கன்னா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்போ பிராங்க்லின் கார்ல போயிட்டு இருக்க சொல்ல ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பிராங்க்லினோட ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா வந்துகிட்டு இருக்கான். பிராங்க்லின் கார்ல இருந்து கீழே இறங்கி அவனுடைய ஃப்ரெண்டு கிட்ட பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான்.
டேய் மச்சான் பிராங்க்லின், நீ எங்க போயிட்டு இருக்க? உன்னோட குதிரையும் டாகையும் ஒருத்தன் டிராக்டர்ல கடத்திட்டு போய் நம்ம ரயில்வே ட்ராக் இருக்குல்ல, அதை கட்டி போட்டு ஓடி போயிட்டான்டா.
டேய் நீ என்னடா சொல்ற? நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாண்டா, அவன் யாருன்னு தெரியல, முகத்துல மாஸ்க் போட்டிருந்தான். ஒரு டிராக்டர்ல உன்னோட குதிரையும் டாகையும் கூட்டிட்டு போய் ரயில்வே ட்ராக்ல கட்டி போட்டு ஓடி போயிட்டான்டா. பிராங்க்லின், இந்தியன் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த ட்ரெயின் வந்து நின்னுகிட்டு இருக்கு. இன்னும் அஞ்சு நிமிஷத்துல அந்த ட்ரெயின் கிளம்பிடும். அந்த ட்ரெயின் மட்டும் கிளம்பிடுச்சுன்னா உன்னோட டாகையும் குதிரையும் அடிச்சு தூக்கிரும். நீ அந்த ட்ரெயின் கிளம்புறதுக்குள்ள நம்ம இந்தியன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சீக்கிரம் போய் அந்த ட்ரெயினை அங்கேயே நிறுத்திடு. இப்ப பேசுறதுக்கு டைம் இல்ல பிராங்க்லின். நீ தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னோட டாகுக்கும் குதிரைக்கும் ஆபத்து. சீக்கிரம் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி போ பிராங்க்லின்.
பிராங்க்லின் இதை கேட்டவொடனே பாத்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகிறான். பிராங்க்லின் கிட்டு கிட்டுன்னு வேகமா ஓடி போய் காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு இந்தியன் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல பிராங்க்லின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போறதுக்குள்ள ட்ரெயின் பாத்தீங்கன்னா கிளம்பிடுது. பிராங்க்லின் டாப் கியரை போட்டுட்டு அந்த ட்ரெயினை நிறுத்தத்துக்காக பாத்தீங்கன்னா சேஸ் பண்ணி பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கான். அந்த ட்ரெயின் பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லினோட டாகையும் குதிரையும் நோக்கி ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா சைட்ல ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினை சேஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்கான். ஒரு கட்டத்துல நம்ம பிராங்க்லின் காரோட ஆக்சிலேட்டர் பாத்தீங்கன்னா கட் ஆயிருது.
அப்போயும் நம்ம பிராங்க்லின் காரை நிறுத்தாம அந்த ஆக்சிலேட்டரை எடுத்து வாயில கட்சிங்கன்னு பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினை சேஸ் பண்ணி போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினும் பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்கு. பிராங்க்லின் சேஸ் பண்றான். பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயினை பாத்தீங்கன்னா சேஸ் பண்ண முடியல. இப்படியே போச்சுன்னா நம்ம பிராங்க்லினோட டாகையும் குதிரையும் பாத்தீங்கன்னா அந்த ட்ரெயின் அடிச்சு தூக்கிரும். இப்போதான் பிராங்க்லினுக்கு உங்களோட உதவி தேவைப்படுது. நீங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஸ்பீடு டூ ஹண்ட்ரட் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம பிராங்க்லினோட டாகும் குதிரையோட உயிரும் பாத்தீங்கன்னா இப்போ உங்களோட கையில தான் இருக்கு. ஸோ தயவு செஞ்சு பிராங்க்லினோட டாகையும் குதிரையும் காப்பாற்றணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அந்த டாகோட உயிரும் குதிரையோட உயிரும் இப்போ உங்களோட கையில.